2024ஆம் ஆண்டு தொடங்கிய நிலையில் உலகின் பல்வேறு நாடுகளின் பாஸ்போர்ட்டின் தரவரிசை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆர்டன் கேபிட்டல் வெளியிட்டுள்ள உலகின் சக்தி வாய்ந்த Passport பட்டியலில் ஐக்கிய அரபு அமீரகம் முதலிடத்தை பிடித்துள்ளது. அதன்படி 2024ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் ஒரு இஸ்லாமிய நாட்டின் Passport உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த பயண ஆவணமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது அமீரக Passport வைத்திருப்பவர்கள் விசா இல்லாமல் 180 நாடுகளுக்கு பயணம் செய்யலாம். அமீரகத்தை தொடர்ந்து ஜெர்மனி, ஸ்பெயின், பிரான்ஸ், இத்தாலி மற்றும் நெதர்லாந்து ஆகிய நாடுகள் கூட்டாக இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. இந்த நாடுகளின் குடிமக்கள் 178 நாடுகளுக்கு விசா இல்லாமல் செல்லலாம். அதனைத் தொடர்ந்து ஸ்வீடன், பின்லாந்து, லக்சம்பர்க், ஆஸ்திரியா மற்றும் சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகளின் Passport மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. இந்த Passport வைத்திருப்பவர்கள் விசா இல்லாமல் 177 நாடுகளுக்கு பயணம் செய்யலாம். மேலும் பெல்ஜியம், போர்ச்சுகல், போலாந்து, இர்லாந்து மற்றும் தென்கொரியாவின் Passport நான்காவது இடத்தை பிடித்துள்ளது. இந்த நாடுகளின் Passport வைத்திருப்பவர்கள் 176 நாடுகளுக்கு விசா இல்லாமல் செல்லலாம். ஐந்தாவது இடத்தில் சிங்கப்பூர், கிரீஸ், செக் குடியரசு, United Kingdom, Hungary, Japan, New Zealand ஆகிய நாடுகள் ஐந்தாவது இடத்தை பிடித்துள்ளது. இந்த நாடுகளின் Passport வைத்திருப்பவர்கள் 175 நாடுகளுக்கு விசா இல்லாமல் செல்லலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த பட்டியலில் இலங்கை 85வது இடத்தில் உள்ளது. இலங்கை Passport வைத்திருப்பவர்கள் 57 நாடுகளுக்கு விசா இல்லாமல் செல்லலாம். அதேபோல் பாகிஸ்தான் 93வது இடத்தை பிடித்துள்ளது. பாகிஸ்தான் Passport வைத்திருப்பவர்கள் 47 நாடுகளுக்கு விசா இல்லாமல் செல்லலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.